அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம விவசாய நண்பன் சேனல். நான் பிரசாந்த். இன்னைக்கு நம்ம வந்து ஆட்டு பண்ணை தான் வீடியோ பண்ண வந்திருக்கோம். vinayaga goat farmல தான் வந்திருக்கோம். அதாவது இப்போ ஒரு ஆட்டு பண்ணை நம்ம ஸ்டார்ட் அப்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன மாதிரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம், இல்லை அந்த ஸ்டார்ட் அப்பில் நம்ம வந்து என்ன மாதிரியான தப்புகள் எல்லாமே பண்ணுறோம். ஸோ இதை பற்றி எல்லாமே தெளிவாக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோ பார்த்து சேர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நான் இப்போ நியூவாக வந்து கோட் ஃபார்ம்லாம் ஸ்டார்ட் அப்பாக பிஸ்னஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்கள எப்படி கரெக்டாக வந்து ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போகலாம், அதை பற்றி எல்லாமே சொல்லுங்கள்.
ஓகேங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் வேணாலும் பாருங்கள், எவ்வளோ ஃபார்ம்ஸ் வேணாலும் போய் பாருங்கள், பட் ஃபாலோ பண்ணுறது ஒரு சிங்கிள் ஃபார்மாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக போயிட்டு போக முடியும். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அப்படின்னு இந்த ஃபார்ம்லேருந்து கொஞ்சம் விஷயத்தை எடுக்கிறது, அந்த ஃபார்ம்லேருந்து விஷயத்தை எடுக்கிறது, இதை வச்சு கேதர் பண்ணுறது, இந்த மாதிரி இதில் பாதி ஃபாலோ அதில் பாதி ஃபாலோ பண்ணும்போது அது வந்து பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையாதுங்கிறது என்னுடைய தாட்டு. ஸோ இல்லை அப்படின்னா எல்லா ஃபார்ம்ஸும் போய் பாருங்க. பார்த்துட்டு அங்கங்கே எது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கோ அந்த ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் குமுலேட்டிவ் பண்ணுங்க. குமுலேட்டிவ் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஃபார்மேட், நீங்கள் ஓன் ஃபார்முலா அதை நீங்கள் வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணால் மட்டும் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு விஷயத்தை வந்து அதாவது ஒரு ஃபார்முலா இங்கிருந்து எடுத்து இன்னொரு ஃபார்முலா இங்கிருந்து எடுத்து அந்த ஃபார்முலா ரெண்டையும் நம்ம ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆகாது. நீங்க அப்படி ஒவ்வொரு ஃபார்ம்ல இருந்து ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஃபார்முலாவா கன்வெர்ட் பண்ணி உங்க ஃபார்ம்ல உங்களோட ஓன் ஸ்டைல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் சக்ஸஸ் பண்ண முடியும். அண்ட் செகண்ட் திங் பாத்தீங்க அப்படின்னா, எப்பவுமே வந்து கோட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது கம்பல்சரி வேக்சினேஷன் பண்ணியிருக்கா பண்ணலையா அப்படிங்கிற விஷயத்தையும், அண்ட் அந்த கோட்ஸுக்கு எப்படி ஃபீட் பண்ணணும், அந்த கோட்ஸ் எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணணும், அந்த கோட்ஸ் அந்த ரியாக்ஷனுக்கு நம்ம என்ன மாதிரி எல்லாம் வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறதாகட்டும், எந்த சமயத்துல டாக்டர்ஸை கூப்பிட்டு அதுக்கு வந்து நம்ம அட்வைஸ் நம்ம அவங்ககிட்ட கேட்டுக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கிறது மூலியமா தான் 100% இந்த ஃபார்மை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். அண்ட் மோரோவர் நீங்க ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம எப்படி அதை விற்கணும் அப்படிங்கிறத மார்க்கெட்டிங் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பட் இவ்வளோ மார்க்கெட்டிங் ஆகுமா, இவ்வளவுக்கு விற்குமா, இந்த அளவுக்கு விற்க முடியுமான்னு நீங்க பல பேர்த்துக்கு கருத்து கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த கருத்து கருத்தா மட்டுமே தான் போயிட்டு இருக்குமே தவிர அதை வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ தப்போ சரியோ நீங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டீங்க, அதாவது நான் சொல்றது விவசாய சம்பந்தப்பட்ட தொழில இறங்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இறங்கி துணிஞ்சு இறங்கி பாருங்க. அண்ட் பார்த்துட்டு எல்லாத்துக்குமே இன்னைக்கு விவசாய சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல வேல்யூ இருக்கு. ஸோ அதை எப்படி மார்க்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற கூடிய என்ன சொல்றது வலைத்தளங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் இந்த மாதிரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணீங்கன்னா 100% சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். யங்ஸ்டர்ஸ்க்கு இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ மார்க்கெட்டிங்கிறது முக்கியம். பட் ஆரம்பிக்கும் பொழுதே மார்க்கெட்டிங் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு ஃபார்மை பொறுத்த வரைக்கும் டவுட்டோட ஆரம்பிக்காதீங்க. டவுட் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லைன்னா ஜஸ்ட் நீங்க அதை குவிட் பண்ணிடலாம். 100% கான்ஃபிடென்ட் இருக்கா? ஏன்னா ஏன் இது 100% கான்ஃபிடென்ட் திருப்பி திருப்பி பேசுறேன் அப்படின்னா, லைவ் அனிமல்ஸ் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். எனக்கு ஹியூமன்ஸே தான் தூங்கி எந்திரிச்சா தான் நிஜம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற கூடிய வாழ்க்கையில ஒரு அனிமல்ஸ் வந்து சடனாக எப்படி வேணாலும் கொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த எப்படி கொலாப்ஸ் ஆயிடுச்சு என்ன ஏதுன்னு நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு பார்க்கணும். தவிர அச்சோ இது ஒரு அனிமல் செத்து போயிடுச்சு, ஒரு குட்டி இறந்து போச்சு, இது நம்மளால ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியுமா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சோம்னா லைஃப் லாங் நம்ம புலம்பிட்டே தான் இருக்கணும். நம்ம வந்து மற்ற பீப்புள்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கணுமா? ஏன்னா இந்த இடத்துல வந்து விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிச்சா மட்டும்தான் இந்த இடத்துல வந்து ஒரு பேசும் பொருளா பார்ப்பாங்க. அவன் அப்பவே எனக்கு தெரியும் இவன் வந்து இப்படித்தான் வருவான்னு சொல்லிட்டு, இவன் இந்த விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்துட்டானா இவன் அவன் எப்படி உருப்பிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லி விவசாயம் பண்றான்னு சொன்னாவே இந்த மாதிரி டைலாக்ஸ் தான் வரும். அதுவே வந்து சக்சஸ் பண்ணிட்டா அதே வார்த்தை தான் வரும், எனக்கு அப்பவே தெரியும் இவன் கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி. இதே இந்த ஒரு விஷயமே தான் எகெயின் அண்ட் அகெயின் ரிப்பீட்டடா இருக்கு. ஸோ இந்த அப்பவே தெரியுங்கன்னு பேசுறதுக்கு 4 பேர் இல்ல 40 பேர் இருப்பாங்க. அதெல்லாத்தையும் எதையும் கவலை, that means அதை பார்த்து கவலைப்படாம ஒதுக்கி வச்சுட்டு நமக்கு 100% கான்ஃபிடென்ட் இருக்கா, நம்ம தொழில நமக்கு உண்மையா இருக்கிறோமா, நேர்மையா இருக்கிறோமா, நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி வேலை செய்யணுமா. இந்த எடுத்த உடனே வந்து ஆளுகளை போட்டு ஒயிட் காலர் ஜாப் மாதிரிலாம் கிடையாது, ஆளுகளை போட்டு நம்ம வேலை பண்ணிடலாம் அப்படின்ட்டுலாம் நம்ம இருக்க முடியாது. ஸோ நம்ம வந்து இறங்கி வேலை செய்யணும். வேலை செஞ்சு நம்ம தொழிலை வந்து ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் பண்ணணும். எடுத்தவங்க ஒத்தோன்னே என்ன சொல்றது முந்திரி கொட்டை மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாது. ஏன்னா நான்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டேன். பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து தப்பு பண்ணதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சது. So slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பக்குவமா பார்த்து பொறுமையோட நல்ல ஒரு எஃபிஷியன்சி, நல்ல ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா 100% ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ பொறுமையா இருங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் போடுங்க. கன்ஃபார்மா நீங்க உண்மையா இருக்கிற பட்சத்துக்கு உங்க தொழில் வந்து 100% ஒரு பெரிய ஒரு ஒரு பேசும் பொருளா வந்து அமையும்.
ஓகேங்கண்ணா, இப்போ நான் வந்து ஒரு ஆட்டு பண்ண ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா இனிஷியலாக அதாவது இப்போ வந்து ஒரு 5 ஆடு ஆரம்பிக்கலாம், 10 ஆடு ஆரம்பிக்கலாம் அப்படிலாம் வேண்டாம். நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும், எனக்கு 100% வந்து கான்ஃபிடன்ஸாக இருக்குது. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், எப்படி பேரண்ட் ஸ்டாக் வந்து சூஸ் பண்ணுறது, இல்லை வந்து நான் குட்டியாக வாங்கிட்டு போய் வந்து கொடுக்கலாமா, இல்லை வந்து நான் வந்து மீட்டுக்கு வைக்கலாமா, இல்லை பேரண்ட் ஸ்டாக் வைக்கலாமா, இது எல்லாமே வந்து கரெக்டாக ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லைங்க, நான் சிம்பிளா சொல்லணும்னா இதை நான் ஒரு வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து பேசினா ஒரு எப்படி சொல்றது, இது பேசினா வந்து ஒரு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே தான். இப்போ ஒரு வீடியோவா பேசினா அது குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா அது பெரிய ஒரு எஸ்ஐ மாதிரி போகும். ஸோ இதுக்கு நான் சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்க ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்ஸ் ஃபார்ம் விசிட் பண்ணுங்க. எதர் நம்ம ஃபார்மை விசிட் பண்ணுங்க, அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஃபார்ம் ஏதாவது இருந்தால் விசிட் பண்ணுங்க. அதை டிசைட் பண்ணிட்டு அங்கே விசிட் பண்ணிட்டு அங்கே ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்க நீங்க பாருங்க. அந்த விஷயத்த நேரடியா பார்த்து நீங்க, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து வீடியோ மட்டுமே பார்த்துக்கிட்டு இப்போ அந்த வீடியோல நான் இவ்வளோ ஸ்டார்ட் பண்ணல இவ்வளோ ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டு அது மட்டுமே தான் அவங்க மைண்ட்ல பதிவு வரும். ஸோ அவங்களுக்கான எஃபிஷியன்சி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமே போயிடும். அந்த நேரடியாக அந்த ஃபீல்டு ஒர்க் அவங்க பார்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கான எஃபிஷியன்சி, ஓ இதெல்லாம் இவ்வளோ ஒர்க் இருக்கு, இதில் நம்ம எவ்வளோ பண்ண முடியும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும் தெரியும். ஸோ நீங்கள் ஃபார்ம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணிட்டா உங்களுக்கு பிடிச்ச ஃபார்ம் Vinayagar goat farm இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம வந்து ஃபார்ம் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்தெந்த டைம்லாம் வந்து விசிட் பண்ணலாங்கண்ணா?
நீங்கள் மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் வரலாங்க.
ஓகே. இப்போ எனக்கு வந்து இங்கே ஆடு வாங்கணும் தான் விசிட் பண்ணுமா, இல்லை எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு நாலேஜ் வளர்த்தணும் அப்படின்னா கூட விசிட் பண்ணலாமாங்கண்ணா?
100% நாலேஜ் டெவலப் பண்ணா கூட நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நான் வந்து ஓகே வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து விநாயகர் கோட் ஃபார்மில் வந்து ஆடு எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நான் வந்து ஆடெல்லாம் வாங்கிட்டு போயிட்டேன். நீங்கள் என்ன மாதிரியான சப்போர்ட்லாம் எனக்கு வந்து பண்ணி கொடுப்பீங்க? அதான் நான் வந்து அப்போ ஸ்டார்ட் அப் தான்.
100% ஓகே.
ஸோ உங்களுக்கு பேசிக்காக எனக்கு எந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ வேக்சினேஷன் ஷெட்யூல் ப்ராப்பராக சொல்லி கொடுக்குறது, ஒரு ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ப்ராப்ளம் எப்படி அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றது. ஃபர்ஸ்ட் எய்ட்னா நம்ம வந்து என்னன்னா இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஒரு காய்ச்சலாக இருக்குன்னா நீங்கள் தெர்மோமீட்டர் வச்சு பாருங்க, டெம்பரேச்சர் இவ்வளோ இருந்ததுன்னா டாக்டர் வர சொல்லுங்க. நம்ம மெடிசன் சஜஷன் பண்ண முடியாதுங்க, ஏன்னா நம்ம டாக்டர்ஸ் கிடையாது. ஸோ அதனால மெடிசன் சஜஷன் நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க, இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் மெடிசன் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பொருளை லைவாக பார்த்துட்டு கூட நம்ம மெடிசன் சொல்றதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா we are not a doctors. So அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் ஃபோனில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் இப்போ டெம்பரேச்சர் இருக்கான்னு தெர்மாமீட்டர் செக் பண்ணுங்க, வயிறு பொறுமைக்குன்னா வயிறு தட்டி பாருங்க, வயிறு புடு புடுன்னு தான் இருக்கா, ஸோ அப்போ நீங்கள் உடனே வந்து டாக்டர் கூப்பிடுங்க. இந்த மாதிரி தான் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அது எப்படி எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணலாம்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கான மெடிசன்ஸ் வந்து நீங்கள் உங்களோட லோக்கல் வெட்டரி டாக்டர்ஸ் கேட்டு அட்வைஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட்டிங் எப்படி சப்போர்ட் பண்ணுறதுங்க, அதுக்கப்புறம் மற்ற மாதிரி எந்த மாதிரிலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
ஏன் நான் சொல்கிறேங்க, மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற ஒரு ட்ரெண்டியான உலகத்தில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு இங்கேருந்து எடுத்து நீங்கள் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ஈவன் வாட்ஸ்அப் எப்படி நீங்கள் அப்டேட் பண்ணாலும் அதை பார்த்துட்டு ஈஸியாக ரீச் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னைக்கு எல்லாருமே இந்த சோஷியல் மீடியாஸ் தான் வந்து மார்க்கெட்டிங் எடுத்துக்கிறாங்க. அண்ட் மோரோவர் நான் வந்து 2009 ஸ்டார்ட் பண்ணும்போது அப் டு 2016-17 வரைக்கும் எந்த ஒரு சோஷியல் மீடியாஸும் பெருசாக சப்போர்ட் கிடையாது. அப்போல்லாம் வாய்மொழி வழியாக தான் பரவும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு வந்து மார்க்கெட்டிங்ல ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அண்ட் மோரோவர் இன்னைக்கு நிறைய வீடியோஸ் நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. வட மாநிலத்து ஆடுகள் இங்கே வந்து நம்ம இடத்துக்கு வந்து தான் நம்மளுடைய மீட்டோடைய தேவையை ஃபில்ஃபில் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, இப்போ நிறைய சேனல்ஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய தமிழ்நாட்டில் வளரக்கூடிய இனங்களையும் ஆடுகளையும் நம்ம மார்க்கெட் பண்ணுறதுல நமக்கு பெரிய ஒரு இஷ்யூஸ் வராதுங்கிறது என்னுடைய கருத்து. எகைன் நான் ஒரு விஷயம் தான் சொல்றேங்க, கோட் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்காதும் உங்களுடைய will and wish. நீங்க வந்து ஒரு வீடியோஸ் பார்த்து நான் அதாவது இப்போ எங்களோட வீடியோஸாக இருக்கட்டும் மற்ற வீடியோஸ் ஆகட்டும், வீடியோஸை பார்த்து ஒரு மனக்கணக்கு போட்டு தயவு செஞ்சு ஆரம்பிக்க வேண்டாம். எது எது ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு பண்ணைக்கு லைவாக போய் ஒரு டைமுக்கு 2 டைம் விசிட் பண்ணுங்க. அதில் இருக்கிற லாப நஷ்டங்கள் என்னென்ன, that means லாப நஷ்டம்னா நீங்க பண ரீதியாக கால்குலேட் பண்ணாதீங்க. லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பொருளை எடுத்துட்டு வந்தோம்னா அந்த பொருளை எப்படியெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்றோம், அந்த மெயின்டைன் பண்ணும்போது ஆகக்கூடிய செலவுகள் என்ன, அதுக்கப்புறம் அது தரக்கூடிய லாபம் என்ன, இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோட் ஃபார்முக்குள்ள வாங்க. அண்ட் முறையான பசுந்தீவனம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பசுந்தீவனத்தை இல்லாமையே வந்து எடுத்தோடனே ஷெட்டை போட்டு ஆடெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் கள்ளக்குடி போற வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இடையில டெவலப் பண்ணிக்கலாம் பசுந்தீவனத்தை நினைக்கிறாங்க. முதல்ல டெவலப் பண்ண வேண்டியது நம்ம பசுந்தீவனம் தான். ஸோ எகைன் நான் ஒரு விஷயம் தான் சொல்றேங்க, கோட் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்காதும் உங்களுடைய will and wish. நீங்க வந்து ஒரு வீடியோஸ் பார்த்து நான் அதாவது இப்போ எங்களோட வீடியோஸாக இருக்கட்டும் மற்ற வீடியோஸ் ஆகட்டும், வீடியோஸை பார்த்து ஒரு மனக்கணக்கு போட்டு தயவு செஞ்சு ஆரம்பிக்க வேண்டாம். எது எது ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு பண்ணைக்கு லைவாக போய் ஒரு டைமுக்கு 2 டைம் விசிட் பண்ணுங்க. அதில் இருக்கிற லாப நஷ்டங்கள் என்னென்ன, that means லாப நஷ்டம்னா நீங்கள் பண ரீதியாக கால்குலேட் பண்ணாதீங்க. லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பொருளை எடுத்துட்டு வந்தோம்னா அந்த பொருளை எப்படியெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்றோம், அந்த மெயின்டைன் பண்ணும்போது ஆகக்கூடிய செலவுகள் என்ன, அதுக்கப்புறம் அது தரக்கூடிய லாபம் என்ன, இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோட் ஃபார்முக்குள்ள வாங்க. அண்ட் முறையான பசுந்தீவனம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பசுந்தீவனத்தை இல்லாமையே வந்து எடுத்தோடனே ஷெட்டை போட்டு ஆடெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் கள்ளக்குடி போற வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இடையில டெவலப் பண்ணிக்கலாம் பசுந்தீவனத்தை நினைக்கிறாங்க. முதல்ல டெவலப் பண்ண வேண்டியது நம்ம பசுந்தீவனம் தான். ஸோ கோட் ஃபார்ம் ரன் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டாவே ப்ராப்பரான ஒரு வழிநடத்தல், ஏதாவது ஒரு கோட் ஃபார்மை செலக்ட் பண்ணி அதனோட வழிநடத்தல் பேர்ல ப்ராப்பரா பாருங்க. ஒரு டைம்க்கு 2 டைம் விசிட் பண்ணுங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிங்க. ஆனா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எதுவும் யோசிக்காம உங்களோட எஃபர்ட்டை ஃபுல்ஃபில்லா போடுங்க. 100% உங்க ஃபார்ம் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகும். நன்றி, வணக்கம்.